Parliament ல அன்பிட் எம்பி மற்றும் அன்பிட் எல்ஓபியா தெரிகிற நம்முடைய பப்புஜி அவர்கள் எப்பொழுதும் போல கோமாளித்தனங்களை பண்ணி பாஜக எம்பிகள் கிட்ட செருப்படி வாங்கி அசிங்கப்பட்டிருக்காரு. பார்லிமெண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆகும் பொழுது நம்முடைய பப்புஜி அவர்கள் பேசின விஷயம் என்ன தெரியுங்களா? ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை பற்றியதுதான். இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க முக்கியமான பல விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அவங்க பேசின அந்த கருத்துக்களுக்கு எதிராக நம்முடைய பப்புஜி அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? President Murmu's address was boring and repetitive அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. பப்புஜி சொல்றது சரிதான், 100க்கு 100 சரியான கருத்து தான். ஏன்னா இந்த முறை நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்னாடி கோமணம் கட்டி விவசாய போராட்டங்கள் எதுவுமே நடக்கலையே, மணிப்பூர்ல நடந்த மாதிரி எந்த ஒரு விவகாரமும் நடக்கலையே, மல்யுத்த பயில்வான்களின் போங்குத்தனமான அரசியலும் நடக்கலையே, ஷாஹின் பாக்ல பிச்சைக்காரங்க தொல்லையும் இல்லையே, ரஃபேல் விவகாரம் மாதிரி எதுவுமே நடக்கல, ஹிண்டன்பர்க்கு பாவம் அவனே கம்பெனி இழுத்து முட்டு போயிட்டான், இந்த முறை சம்விதானம் இல்ல, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரமும் பெருசா நடக்கல, இந்த பாகிஸ்தான்காரனுங்க அவனுங்களுடைய அட்டகாசங்களும் இந்த முறை பெருசா இல்ல, பங்களாதேசிகளுடைய தொல்லையும் பெருசா இல்ல, ஜார்ஜ் சாரோஸ் அவன் நினைச்சது எதுவுமே பெருசா நடக்கல, யூஎஸ்னுடைய எய்டு பெருசா எதுவுமே இல்ல. அதாவது யூஎஸ்ல இருந்து ஏகப்பட்ட நிதிகளை கொடுத்து இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இங்க ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களா நடத்துவாங்க இல்லையா, அது மாதிரியான பெரிய பெரிய விஷயங்கள் எதுவும் நடக்கல. என்ஜிஓக்களின் கேப் மாதிரித்தனம் பெருசா இல்ல, கும்பமேளால பெரிய அளவுல எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல, புர்கா போராட்டம் பர்தா போராட்டம் சொல்லிட்டு எதுவும் நடக்கல, திராவிடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசுறவங்க தொல்லை இல்ல, வடக்கு தெற்கு அப்படின்னு பேசுறவங்க தொல்லை இல்ல, இந்த 15 லட்ச ரூபா விவகாரம் என்ன ஆச்சுன்னே தெரியல, ஒரு கூத்தாடி பயலும் பெருசா எந்த விதமான அலிகேஷன்ஸும் வைக்கல, பர்சு திறக்கிறதுக்கும் ஆள் இல்ல, காசு கொடுக்காம போராட்டம் பண்றதுக்கும் ஆள் இல்ல. இது மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னா இங்க மீடியாவும் பெருசா எதுவும் பண்ண முடியாது. அதனால இங்க மீடியாவுடைய பிரச்சனையும் இல்ல. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எதுவுமே நடக்காம இதை நாட்டை குட்டிச்சுவராக்கி இருக்காரு இல்லையா நம்முடைய பிரதமர் மோடி, அவரை ஒரு வழி பண்றதுக்கு இவங்களுக்கு எல்லாம் வக்கு இல்ல. அதனாலதான் என்னவோ தெரியல, இந்த பட்ஜெட் செஷன் ஆனது நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு போரிங்கா இருக்கு போல. இந்த நாடு நாசமா போக துடிக்கிற இந்த புள்ளி கூட்டணிக்கு பெருசா பேசுறதுக்கு எந்த பாயிண்டும் இல்ல. பாஜக அரசுக்கு எதிராக பேசுறதுக்கு இவங்க கிட்ட பாயிண்டே இல்ல. இங்க இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் நாய்கள் பண்ண சதிகள் எதுவுமே எடுபடல. உங்கள எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல, இத மாதிரி பாராளுமன்றத்தை கூடுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுன்னா உடனே ஒரு பிரச்சனையை இவங்க உருவாக்குவாங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க. ஆனா இந்த முறை இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த கான்ல தான் பப்பு மற்றும் பப்பு அன்கோ இவங்க எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நாம நம்முடைய பப்புஜி அவர்களை பார்லிமெண்ட்ல வச்சு செஞ்சு விட்டுருந்தாங்க இல்லையா, அந்த தரமான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
The Chinese to the Chinese. All the components of this phone are made in China. The network that has produced this phone is made in China.
Is owned by China. All the components of this phone is owned by China. Chinese shirt, pair of Chinese to China. Because some Chinese youngster is owned by China. By China. China, China has that the Chinese, China, that Chinese, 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 China is China, China is China, China, Chinese, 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 Chinese motors, Chinese optics, Chinese batteries, Chinese. Challenge the Chinese.
Unfit MP நம்முடைய பப்புஜி அவர்கள் இந்த முறை பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது கிட்டத்தட்ட 34 முறை சைனா பேரை உபயோகப்படுத்தியிருக்காரு. அண்டு நம்முடைய பப்புஜி அவருடைய மூளையும் மேட் இன் சைனா போல, அதனாலதான் சரியாவே வேலை பார்க்க மாட்டேங்குது. அப்புறம் நிறைய பேரை பார்த்தா அவங்க எல்லாருமே நம்முடைய பப்புஜிக்கு தேசப்பற்றே கிடையாதுன்னு சொல்றாங்க. அந்த ஒரு கருத்தை நான் எப்பவுமே ஒத்துக்கவே மாட்டேன். நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு தேசப்பற்று இருக்கு, ரொம்ப அதிகமாவே தேசப்பற்று இருக்கு. ஆனா என்ன, அந்த தேசப்பற்று இருக்கு இல்லையா, அந்த தேசப்பற்று இந்த பாரத தேசத்தின் மீது இல்ல, சைனா மேலையும் மற்ற உலக நாடுகள் மீதும் தான் இவரு பயங்கர பற்றோட இருக்காரு. அதனாலதான் இந்தியா விட்டு வெளியே போகும் போதெல்லாம், சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் இந்தியாவை அசிங்கப்படுத்துற மாதிரியே பேசுவாரு. இவர் மட்டும் கிடையாதுங்க, இவருடைய சகாக்களும் இப்படிதான் இருக்காங்க. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல நாம பெருசா கலைபரம் பண்ணலாம். நம்ம கூட்டாளி இடன்பர்க் இருக்கா இல்லையா, அவ நம்ம நாட்டின் மீது ஏதாச்சும் ஒரு அவதூறை பரப்பி விடுவான், அதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம இந்த பார்லிமெண்ட்டை நடத்த விடாம பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய கனவுல இருந்தாங்க பப்பு மற்றும் பப்பு அன்கோ. ஆனா பாவம் அந்த இடன்பர்க்கே பாத்தீங்கன்னா ஹைட் ஆயிட்டு தான் இருக்கான். வளர்ற நாடுகளை நாம ஏதாச்சும் பண்ணி அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும், அந்த நாட்டை நாம நாசப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இவனுங்கள மாதிரியான பல ஆட்கள், கூலிக்கு மாரடிக்கிற பல ஆட்கள் இருக்கானுங்க. அவனுங்களுக்கு கூஜா தூக்குற வேலையை தான் நம்முடைய பப்புஜியும் பண்ணாரு. இப்ப பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு எந்த ஒரு பாயிண்டும் இல்லாம என்னென்னத்தையோ பேசி ஒளறி பாஜக எம்பிகள் கிட்ட செருப்படி வாங்கி அசிங்கப்பட்டிருக்காரு. முதல்ல பப்புஜி அவர்கள் பேசின இந்த ஒரு குட்டி ஸ்பீச்சை பாருங்களேன்.
Our foreign policy would take into account this revolution. When we talk to the United States, we would not send our foreign minister to invite our prime minister to his coronation. We would not send him 3 or 4 times, please invite our prime minister. Because if we had a production system and if we were working on these technologies, the American president would come here and invite the prime minister. So it is important to understand where a...
Leader of foreign policy. Leader of opposition. Leader of opposition. Leader of opposition. Leader of opposition cannot make such serious unsubstantiated statement. This is related to the relation between two countries, and he is making a unverified statement about invitation of the Prime Minister of our country. Is matter of our dignity. How can you make such kind of statement? He is leader of opposition, sir. He should be responsible in making such statement.
Sir, ये ठीक नहीं है sir.
LOP is giving a very, very positive suggestions. Why they are worried, sir? For the country, he is giving very positive suggestions.
Leader of opposition has the information from any official source.
So we would,
He must inform the house. If leader of opposition has the information, please inform the house who has told you that foreign minister has visited for the purpose which you have mentioned.
okay.
Unfit MP Pappu என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா தேர்தல் முடிஞ்சு ட்ரம்ப் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ட்ரம்பினுடைய பதவியேற்பு நிகழ்ச்சியில பிரதமர் மோடி கலந்துக்க ஆசைப்பட்டாரு. ஆனா அவரை யாரும் இன்வைட்டே பண்ணல. அதனால இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவரை யூஎஸ்க்கு அனுப்பி எங்களுடைய பிரதமர் மோடி அவர்களை நீங்க இந்த நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க சொல்லியிருக்காங்க. பாருங்க இவங்க எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி பப்பு சொல்றாரு. பப்புஜி அவர்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே பப்போட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சோசியல் மீடியால கிறுக்குன அவதூறு கிறுக்கல்கள் தான் இது எல்லாமே. அந்த கிறுக்குனங்க கிறுக்குனதை நம்முடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல வந்து பேசுறாரு பாருங்களேன். இந்த ஜியோ பாலிடிக்ஸ் தெரிஞ்ச எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பிரதமர் மோடி மற்றும் ட்ரம்ப் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நட்பு எப்பேற்பட்ட நட்புன்னு. ஆனா இவர் என்னடானா பால்வாடி பசங்க மாதிரி பொய்யா பேசிட்டு வராரு, அதுவும் பார்லிமெண்ட்ல. இது மாதிரி பப்புஜி அவர்கள் பேசும்பொழுது பாஜக எம்பி கிரண் ரிஜிஜு இருக்கார் இல்லையா, அவர் எழுந்து ஒரு கேள்வியை ஒண்ணு கேட்டாரு. ஏன்பா பப்பு, உனக்கு இது மாதிரிலாம் பேசுறதுக்கு யாருப்பா கத்து தரா? ஜெய்சங்கர் இதுக்காக தான், அதாவது மோடியை இன்வைட் பண்ணுங்கன்னு கேட்கறதுக்காக தான் யூஎஸ் போனாருன்னு உங்ககிட்ட யாருப்பா சொன்னா? அப்படி சொன்னது யாருப்பான்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம அன்பிட் எம்பி பப்புஜி என்ன சொல்றாருன்னா, மன்னிச்சிருங்க, உங்க பீஸ் ஆஃப் மைண்ட நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்றாரு. எவ்வளவு திமிர்த்தனமா எவ்வளவு தெனாவட்டா பேசுறாரு பாத்தீங்களா? இத மாதிரிலாம் பேசுறதுக்கு பப்புஜிக்கு யாருங்க சொல்லி தர போறா? வேற யாரு, ஜார்ஜ் சாரோஸ் தான். இந்த சாரோசனுடைய கைப்பாவை பொம்மை தான் இந்த பப்புஜின்னு அடிக்கடி பாஜக தான் ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டே இருக்காங்களே. பப்புஜி இது மாதிரி தெனாவட்டா திமிர்த்தனமா பேசுறதுக்கு மறுபடியும் நம்மளுடைய கிரண் ரிஜிஜு அவர்கள் எழுந்து சும்மா வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு. பப்புஜிய போட்டு பொளந்து கட்டிட்டாரு. யோ பப்பு, நீ கண்டிப்பா இந்த கேள்விக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் ஆகணும். நீ பேசுறது ரெண்டு நாட்டினுடைய நட்புறவை கெடுக்கிற மாதிரி இருக்கு. பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு வெரிஃபை பண்ணாத ஸ்டேட்மெண்ட்லாம் நீ சொல்லிட்டு இருப்ப, நாங்க அமைதியா இருக்கணுமா? ஒழுங்கு மரியாதையா பேசுன்னு சொல்லி நம்முடைய கிரண் ரிஜிஜு அவர்கள் பப்புஜிக்கு பெல்ட் ட்ரீட்மெண்ட்டே கொடுத்திருக்காரு. அடுத்ததாக இந்த ஒரு ஸ்பீச்சை பாருங்களேன்.
We talk about defense. And today we have the Chinese, and the Prime Minister has denied it, and the army has contradicted the Prime Minister. It's true.
The Prime Minister has denied it. The Prime Minister has denied it. And the army has disagreed with the Prime Minister that China is sitting on 4,000 square kilometers of our land, of our territory.
ऐसा इस सदन में आप मन चाहे बात नहीं बोल सकते हैं, ये बिल्कुल ठीक नहीं है सर। ये सीरियस मामला है। आप फॉरेन पॉलिसी पे, बॉर्डर इश्यू पर आप अपना कैसे मजाक बात कर सकते हैं? अपना मन गढ़ंत कहानी आप बना के बोल रहे हैं,
माननीय प्रतिपक्ष के नेता,
ये तो बहुत सीरियस मामला है।
माननीय प्रतिपक्ष के नेता, जो आप विषय बोल रहे हैं, जो विषय आप बोल रहे हैं उसके तथ्यों को सदन के पटल पे रखना आप।
Let me speak, let me speak. Pani.
अनुरोध है, लीडर ऑफ अपोजिशन बोलिए, हम लोग शांति से सुनेंगे, ये आपका अधिकार है बोलने का, मगर आप मन चाहे ऐसा सीरियस इश्यू पे कैसे बोल सकते हैं?
Sir, let me speak, sir.
नहीं, पर ये ठीक है ना, आप सदन में बोल रहे हैं तो तथ्य तो पेश करने पड़ेंगे ना,
ये बहुत सीरियस मामला है। आप आर्मी का बात अपना मर्जी से बोलते हो, फॉरेन मिनिस्टर का बात बोल देते हो, सीमा का बात ऑफिशियल वर्जन से अलग बात करते हैं।
तथ्य आपको पेश करने पड़ेंगे। डिफेंस जैसे विषय पर,
ऐसा मत बोलिए, ये देश के लिए ठीक नहीं है।
डिफेंस वाले जैसे विषय महत्वपूर्ण विषय हैं, इन पर आपको विषय तथ्य पेश करने पड़े।
आपको सीरियस होना पड़ेगा लीडर ऑफ अपोजिशन।
प्लीज
ये गंभीर मामले को आप ऐसा।
ஒண்ணு இல்லைங்க, எப்போதும் போல சைனா புராணத்தை தான் நம்முடைய பப்புஜி அவர்கள் பாடியிருக்காரு. சைனா கிட்டத்தட்ட 4000 ஸ்கொயர் ஃபீட் கிலோமீட்டர் நிலத்தை பிடிச்சிருக்காங்க, நம்ம நாட்டினுடைய நிலத்தை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல பாஜக எம்பி கிரண் ரிஜிஜு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏங்க பப்புஜி ஏன் இதை மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க? Foreign policy, national security, border issue இதெல்லாம் எவ்வளவு சீரியஸான விஷயங்கள், இது குறித்து இப்படி கேலி கிண்டல் பண்ற மாதிரி என்னென்னத்தையும் ஏன் பேசிட்டு இருக்கீங்க? ஒரு எம்பியா இருந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை மறந்துட்டு இது மாதிரி இல்லாம பேசுவீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேக்குறாரு. அண்ட் ஆல்சோ நம்முடைய ஸ்பீக்கர் ஓம் பிர்லா இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நீங்க சொன்ன இந்த விஷயத்துக்கு ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்றாரு. ஆதாரத்தை கேக்குறாரு. பார்லிமெண்ட்ல நீ பேசக்கூடிய விஷயங்களுக்கு ஆதாரத்தை காட்டு, உங்ககிட்ட ஆதாரம் இல்லைன்னா அதை பத்தி எல்லாம் பேசாதேன்னு சொல்றாரு. ஆதாரமே இல்லாம வாய்க்கு வந்தது என்னடா நீ பேசுவியா அப்படின்ற மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் அவருடைய பங்குக்கு நம்முடைய பப்புஜியை போட்டு பொளந்திருக்காரு. பாஜக எம்பிக்கள் என்ன சொல்றாங்க, இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கிறியே, எல்லோபியா இருக்கிறியே, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேச மாட்டியா, கொஞ்சமாச்சு சீரியஸா இருங்கய்யா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ஃபைனலா ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவருடைய இந்த ஸ்பீச்சை பாருங்க.
सदस्यगण, अगर आपको देश की जनता ने नारेबाजी करने के लिए और प्रश्नकाल को स्थगित करने के लिए भेजा है तो आप यही काम कीजिए, और अगर सदन चलाना चाहते हैं तो अपनी सीट पर जाकर बैठिए।
Question number 3.
அதாவது ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதுவும் அவர் ரொம்ப கோவமா சொல்றாரு, ரொம்ப கோவமா பேசுறாரு. அது இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்கட்சி எம்பிகளை பார்த்து பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க, இங்க வந்து இத மாதிரியா கத்திட்டு இருப்பீங்க, தேவையில்லாத ஸ்லோகன்ஸை இப்படி கத்தி சொல்றீங்க, நீங்கெல்லாம் எதுக்கு மக்களுடைய வரி பணத்தை இந்த அளவு வேஸ்ட் பண்றீங்கன்னு கேக்குறாரு. ஒருத்தவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருந்ததுன்னா அதுக்கப்புறமா பேசுங்க. அவங்க திட்டங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல போயிட்டு ஒரு எம்பியா நீங்க இருந்துகிட்டு இந்த எம்பிக்கான கடமையை இப்படி நிறைவேற்றாம இருக்கிறீங்களே, ஏன் இது மாதிரிலாம் பண்றீங்கன்னு கேக்குறாரு. எல்லாருக்கும் இங்க பேசுறதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும், உங்களுக்கு வாய்ப்பு வரும்பொழுது நீங்க அந்த நேரத்துல பேசுங்கன்னு சொல்றாரு. எதுக்கு இது மாதிரி தேவையில்லாம கத்துறீங்க, தேவையில்லாத ஸ்லோகனை சொல்றீங்க, ஏன் பார்லிமெண்ட்ல அட்டூழியம் பண்றீங்கன்னு கோவமா பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இதுக்குதான் உங்களை மக்கள் எம்பி ஆக்குனாங்களா, கொஞ்சம் கூட கடமை உணர்வு இல்லாம ஏன் இது மாதிரி கத்திட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமா ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவர்கள் பேசுறாரு. பப்புக்கு மட்டும் செருப்படி கிடையாதுங்க, ஒட்டுமொத்த எதிர்கட்சி எம்பிகளுக்கும் செருப்படி தான். எதுக்குதான் இந்த பப்பு மற்றும் பப்பு அன்கோ இது மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா தெரியல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. லிவ் இன் ரிலேஷன்ஷிப் 3 மாதம் சிறை. திருமணம் செய்து கொள்பவர்கள் அதனை பதிவு செய்வது கட்டாயம். அப்படி பதிவு செய்யாமல் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்வது கண்டுபிடிக்கப்பட்டால் இருவருக்கும் தலா 3 மாதங்கள் சிறை தண்டனை என்ற சட்டத்தை பொது சிவில் சட்டத்தின் ஒரு பகுதியாக அமலுக்கு கொண்டு வந்திருக்கிறது உத்தரப்பிரதேச அரசு. எப்படி ஆப்பு ஆழமா வச்சாரா? உத்தரப்பிரதேசத்துல பெரியார் பேரன்கள் பெரியார் பேத்திகள் இருந்திருக்கணும், உண்மையிலேயே செம்ம மஜாவா இருந்திருக்கும். அடுத்ததாக இதை பாருங்க. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், பெரியார் பற்றி கொச்சையாக பேசக்கூடியவர்கள் முளைத்திருக்கிறார்கள், அவர்கள் பின்னால் யார் இருக்கிறார் என்பது தெரியும். பெரியாரை விமர்சிப்பவர்களை கண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். திண்டிவனம் அருகே மறைந்த கட்சி நிர்வாகி படத்திறப்பு விழாவில் விசிக தலைவர் திருமாவளவன் பேச்சு. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம்னு திரு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. சூப்பர்ல. உங்க கட்சியில ரவிக்குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் இப்போ எம்பியாவும் இருக்காரு. அவரு ஈவே ராமசாமி அவர்களை குறித்து ஒரு சில விஷயங்கள்லாம் எழுதியிருந்தார் இல்லையா, ஒரு புக்கே வெளியிட்டு இருந்தாரே, அதை பத்தி எல்லாம் நீங்க என்னங்க சொல்லுவீங்க? அந்த புக்கு அவர் எழுதும் போது அவருக்கு பின்னாடி யாருங்க இருந்தாங்க, யாருடைய தூண்டுதலின் பெயர்ல அவர் அந்த புக்கை எழுதினாரு? இதுக்கு அண்ணன் திருமா அவர்கள் கிட்ட பதில் இருக்கா? கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். இந்த புதிய தருதலை இருக்கு இல்லையா, அந்த தருதலை தான் இப்ப ஏற்பட்ட நியூஸ் கார்டை போட்டிருக்கு. ஜியோ ஸ்பேஸ் இயக்கம், விண்வெளித்துறை வளர்ச்சிக்காக தேசிய அளவில் ஜியோ ஸ்பேஸ் இயக்கம் உருவாக்கப்படும். பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. ஜியோன்ற ஒரு வார்த்தை அவங்க காதுல விழுந்த உடனே இந்த தற்குறி ஊடகவாதிகளுக்கு எந்த ஜியோ ஞாபகம் வந்திருக்கு பாருங்களேன். GIO Jio, அந்த ஜியோ ஞாபகத்துக்கு வரல. JIO இந்த ஜியோ இருக்கு இல்லையா, அம்பானி அவருடைய ஜியோ, அந்த ஜியோ தான் ஞாபகம் வந்திருக்கு. இவனுங்க எப்பேற்பட்ட வடிகட்டின தற்குறி ஊடகவாதிகள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இது ஒன்னே போதும், இது ஒன்னே போதும். இப்பேற்பட்டவர்கள் தான் தமிழகத்துல ஊடகவாதிகளா இருக்காங்க. இந்த லட்சணத்துல ஊடகவாதிகள் இருந்தாங்கன்னா செய்திகள் எப்படிங்க சரியானதாக இருக்கும், உண்மையான செய்தியா இருக்கும்? இந்த அளவுக்கு தான் இந்த புதிய தலைமுறை சேனலை நாம எல்லாருமே புதிய தருதலைன்னு சொல்றோம். ஸோ அழகாக கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த்.
Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.